நகர்ப்புற வாழ்வாதார மையம் மூலம் தற்காலிகமாக பம்ப் ஆபரேட்டர் பணியிடத்திற்கு ஒரு நபர் நியமனம் செய்யப்பட்டு பணிபுரிந்து வந்த நிலையில் மேற்படி பணியாளர்களின் பணிக்காலம் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடன் முடிவடையும் நிலையில் மேற்படி பணியாளர்களுக்கு பணிக்காலத்தினை பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலான காலங்களுக்கு நீட்டிப்பு செய்வதற்கும் தினக்கூலி ரூபாய் ஐநூத்தி ஐம்பத்தொன்று வீதம் மேற்படி காலங்களுக்கான உத்தேச தீர்மானம் எண் இரண்டு. இம்மாநகராட்சியில் பொறியியல் பிரிவு மற்றும் நகரமன்ற பிரிவு அலுவலகத்தில் ஒப்பந்த அடிப்படையில் ஐந்து எண்ணம் உழவர்கள் வாகனங்களை வாடகை அடிப்படையில் ஒரு வருட காலத்திற்கு.
வாழ தகுதி இல்லாத இடமா இருந்தது. நிறைய நடவடிக்கை எடுத்ததில் போலீஸில் கொடுத்தாங்க, ட்ரைனிங்காண்டி சார் போயிருக்காங்க. துணை மேயர் மற்றும் துணை மேயர் அவர்களே, மற்ற மாமன்ற உறுப்பினர் அவர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, மாநகராட்சி உள்ள அனைத்து துறையை சேர்ந்த அதிகாரிகளும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். இதில் ஒரு சில கருத்தை மட்டும் கூட கிளம்புறேன். தமிழக அரசு முதலமைச்சர் விருதுல நம்ம மாநகராட்சி ரெண்டாவது பெற்றிருக்கு. அதை எல்லாருமே டெஸ்ட் பண்ணுவாங்க. விருதுன்னா சும்மா கொடுக்குறது கிடையாது. என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்கோ அவ்வளோ டிபார்ட்மெண்ட்லையும் செக் பண்ணி நம்ம முதல்ல வந்ததில் ரெண்டாயிரம் கிடைச்சிருக்கு. இதுக்கு ஒத்துழைச்ச மாநகராட்சி ஆணையாளர், நம்ம துணை மேயர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள், மண்டல தலைவர், பத்திரிகையாளர் நண்பர்கள், தூத்துக்குடியில் அனைத்து மாநகர பொதுமக்கள், நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மற்றும் மந்திரி அவர்கள் மற்றும் துறையை சார்ந்த, அதாவது நம்ம துறை சார்ந்த அமைச்சர் நேரன் அவர்கள் வழங்கினாங்க. அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்தனால இந்த விருது கிடைச்சி. இதே மாதிரி இன்னும் நிறைய இருக்குது ஊரில் வந்து ரிலீஸ் பண்ணது. இதை இன்னும் கொண்டு போகணும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த மாதாந்திர கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி மண்டல வாரியாக ரெண்டு மாதம் நடத்தி முடிஞ்சாச்சு. ஒரு ஒரு மண்டலத்தில் புதன்கிழமை அரசாங்க விடுமுறை இருந்தால் வியாழக்கிழமை நடக்கும், மாறி மாறி போயிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய குறை. அதான் முதல்ல நூற்றம்பது வந்தது, நூற்றி இருபது வந்தது, இப்போ எண்பது, கடைசியாக தெற்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது மட்டும் தான் வந்திருக்கு. சராசரி குறைஞ்சிட்டே வருது. மக்களோட கோரிக்கை முறை உடனே தீர்வு. ரோடு மட்டும் ப்ரியாரிட்டி அடிப்படையில் வரும். முன்னாடி வந்து நாங்கள் நெருக்கடியான பகுதி, சாலை கோயிலுக்கு போகிறது, ஏரியா விட்டு ஏரியா போகிறது, இந்த பகுதியை தேர்ந்தெடுத்து நடத்தணும். இப்போ மக்கள் கொடுத்த அடிப்படையில் வந்து மண்டல வாரியாக பிரித்து வச்சுருக்கோம். நம்ம கவர்மெண்ட்லேருந்து பணம் எப்படி வருது, நம்ம ஸ்கீமில் என்ன போடுறோமோ அந்த வருஷப்படி இப்போ நடக்குதுன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் மட்டும் பிளானிங்காக இருக்கட்டும், சுகாதாரத்தில் இருக்கட்டும், மற்றபடி நம்ம வந்து பேர் மாற்றம், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லாம் உடனடியாக இருக்குது. புதிதாக நேற்று ஏழு மண்டலம், ஏழு வாரில் வந்து நம்ம வந்து இருபத்தி நாலு நேரம் பைலட் ஸ்கீம் முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவிச்சதை தொடர்ந்து தூத்துக்குடியும் அதில் இருக்குது. உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆணைக்கிணங்க பல்வேறு கட்டங்கள் நடவடிக்கை எடுத்து இப்போ சோதனை அடிப்படையில் நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சுப்பையா பார்க்லாம் தெரியும். அதில் நாலாவது வார்டு இருக்குது, பத்தாவது வார்டு இருக்குது. அதில் அதில் வந்து அஞ்சாவது வார்டுக்கும் தண்ணி வருது, நம்ம பதிமூணாவது வார்டுக்கும் வருது. அதில் அந்த பகுதி முத்தியாபுரத்தில் ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தெட்டு இந்த பகுதியெல்லாம் மிக விரைவில் இருபத்தி நாலு நேரமும் குடிநீர் வரும். ஏற்கனவே போன மாதத்தில் நீங்கள் கேட்டாங்க ஸ்லாப் லைட் ஏன் மாற்றிருக்குன்னு.
மீட்டர் இல்லாத பகுதியெல்லாம் ஸ்லாப் ரேட் போட்டாச்சு. இந்த எல்லாம் வந்து மீட்டர் வச்சு கணக்கிடப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நீண்ட நாளாக மக்கள் ஒரு அச்சமே வந்துட்டு கால்நடைக்கு என்ன முடிவு எடுக்க போறீங்கன்னு. கால்நடையில் வந்து நம்ம ஆடு மாடு எதை பிடிச்சி கொண்டு வந்தாலும் அது நம்ம சங்கரன் கோயிலில் தான் கோசாலை இருக்குது. இங்கேருந்து அங்கே அனுப்புவோம். டிரான்சிட்டு மக்களுக்கு வந்து அலைய ரொம்ப சிரமமாக இருந்தது. அதனால் அதை நம்ம விஓசி காலேஜ் பக்கத்தில் ஏற்கனவே நாலு பார்க் இருக்கும். அதை தாண்டணும் எம்சிசி பக்கத்துலேயும் நம்ம இடம் இருக்குது. அதில் ஒரு செட்டு வருது, அதிலே நாங்கள் பிடிச்சி கட்டி வச்சுருவோம். அது வந்து சப்போஸ் இப்போ வந்து இந்த மண்டல இந்த கூட்டத்தில் உங்களுக்கு தெரியும், வாசிக்கல நூறுரூவா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண சொல்லியிருக்கோம். அது கால்நடையாக இருந்தாலும் சரி, அது வந்து நூறுரூவா ஃபைன் கட்டிங்கன்னா யார் யார் வீட்டில் என்னென்ன கால்நடைகள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ தெரு நாய் பிரச்சனை நிறைய கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு. அதை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்காண்டி தான் பண்ணியிருக்கோம். அப்புறம் தூத்துக்குடியில் வந்து ஏற்கனவே வந்து நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் மூவா ரெண்டாயிரத்தி நூறு நாய்க்கு கருத்தடை ரேபிஸ் ஊசி எல்லாமே போட்டிருக்கோம். அதையும் போக தெரு நாய் தொல்லை அதிகமாக இருக்குன்னு மக்கள் பயப்படுறாங்க. அதுக்கு ஒரு சின்ன அடையாளம் மாதிரி பாரில் ஒன்று தொங்க விடலாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம். ஆணையாளர் வந்து டிஸ்கஸ் பண்ணி அது வருகிற நவம்பரில் வரும். இந்த மீட்டிங்கில் வந்தாச்சு. ஒன்றாந்தேதியிலேருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். ஓனரோட, அதாவது நாயோட உரிமையாளர், அவருக்குள்ள ஐடென்டி இது அசஸ்மெண்ட் நம்பர் எல்லாமே இருக்கும். அப்படின்னா அசஸ்மெண்ட் நம்பர் எதுக்குன்னா எந்த பகுதியில் அந்த விலங்குகள் வளருதுங்கிறது தெரியுது. இதையும் மீறி அலையிற அது எந்த வகையான கால்நடையாக இருந்தாலும் சரி அப்புறப்படுத்தி மாநகராட்சி வசம் கொண்டு வரப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே தெரியும், கரெக்டாக போயிட்டு இருக்கு. உங்கள் கேள்வியோ வேறு எந்த பதில் இருந்தாலும் சரி முன்னேறும். அதாவது உங்களோட ஒத்துழைப்பு இருந்தால் தான் முன்னேறும் தூத்துக்குடி நான் சொல்லியிருக்கேன். இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் ஐம்பது வருஷம் கழிச்சு எப்படி இருக்குமோ அதை நோக்கி போகும். அதன் வழியில் செயல்படுவோம். முதலமைச்சரோட திட்டத்தில் நிறைய தொழிற்சாலை வருது. அதுக்கு தகுந்த மாதிரி கட்டமைப்பை வழியெடுத்து போகணும் என்று கூறி பொது கூட்டம் ஆரம்பமாகிறது.